So Bigg Boss midnight லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு சில ஃபீலிங்ஸ் வந்திருக்கு. அதை ஒரு பக்கம் முத்துக்குமார் கிட்டையும் விஜய் விஷால் கிட்டையும் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஊர் கிழவி கேங் இருக்காங்களா, அந்த ஊர் கிழவிஸ் அவங்க வந்து நைட்டு உட்காந்து பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து தீபக் இதுதான் கேம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கை போட்டுருங்க மக்களே. நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் காட்டும். ஸோ ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வெளியே கார்டன் ஏரியா அந்த இருக்குல்ல, வெளியே கார்டன் ஏரியாவில் அந்த பிளாட்ஃபார்ம் மாதிரிலாம் ட்ரெஸ்லாம் வச்சிருக்காங்களா, அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து எந்த கேங்லேயுமே சேர்த்துக்க மாட்றாங்க, எனக்கு ஒரு பக்கம் பயமாக இருக்குது, ஃபீலிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சாச்சனா சொல்கிறாங்க. என்னன்னா நைட்டு வந்து ஒரு அஞ்சு பேர் டான்ஸ் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. ரஞ்சித்து, தீபக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா தர்ஷிகா மற்றும் யாரு ஜாக்லின், இவங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே போனால் என்னை வந்து ஆக்வர்டாக ஃபீலாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்காங்க, போய் என்னை சேர்த்துக்காம ஒதுக்கி வைக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி முத்துக்குமார் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே முத்துக்குமார் வந்து என்ன சொல்றாரு, ஏம்மா நீ இப்போ தான் ஃபீல் பண்ணுற, என்னை எப்படிலாம் யோசிச்சு யூஸ் பண்ணியிருக்கானுங்கன்னு டீமே நான் தான் இப்போ தான் யூட்டிலைஸ் பண்ணுறேன். குறிப்பாக வந்து இந்த பாய்ஸ் டீமில் இருக்கும்போது என்னை ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்தியிருக்கானுங்க, மொத்தமாக என்னை பேச விட்டு பேச விட்டு என்னை முழுசாக அடி வாங்க வச்சிருக்கானுங்க, அதைத்தான் இப்பயே நான் கண்டுபிடிக்கிறேன், அந்த நிலவில் இருக்கு, என்னத்த பண்ணுறது போங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமார் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்னதான் இருந்தாலும் one original is original, duplicate is duplicate. என்னதான் என்ன மாதிரி பல பேர் பேசணும்னு ட்ரை பண்ணாலும் நான் நான் தான், அவங்க டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான், அதெல்லாம் ட்ரை பண்ணவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி அருணை சொல்றார். அருண் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரை விட நல்லா பேசணும், இது பண்ணணும்னு பல முயற்சிகள்லாம் பண்றாருல, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி முத்துக்குமார் இங்கே ஒரு பக்கம் டிஸ்கஷன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஆனந்தி சொல்றாங்க, ஸோ இதில் வந்து ஜாக்லின்லாம் சிம்பத்தி பார்க்குறா, சிம்பத்திலாம் பார்க்கக்கூடாதுன்னு கேமில் சொல்லிட்டு இப்போ சிம்பத்திலாம் பார்க்குறா, என்னது இது, இதெல்லாம் எப்படிங்க அது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி மேடம் பேசுறாங்க. முத்து இது எல்லாரும் தான் பண்றாங்க, பவித்ராவும் சொல்றாங்க, முத்துவும் சொல்றாங்க, எல்லாரும் தான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க, யார் பண்ணாமல் இருக்கா, எல்லாரும் ஒரு பாயிண்ட்ல பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இல்லடா பண்றது ஓகே, அது இல்லை, பட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களே பண்றாங்கன்னும் போது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. இதே ஆனந்தி மேடம் நீங்க ஒன்று சொன்னீங்க ஞாபகம் இருக்கா, நம்ம எமோஷனை வச்சு கேம் பிளே பண்ணலான்ட்டு, அப்போ அதெல்லாம் அதெல்லாம் தெரியலையா அவங்க கண்ணுக்கு அப்படின்றது தான் தோணுச்சு. ஸோ ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு நம்ம அதையே பண்ணோம்னா அது கான்ட்ரடிக்ட் ஆகும், அது பேக் ஃபேர் தான் ஆகும். ஸோ இது ஒரு வேலிட் பாயிண்டாக தான் நம்ம பார்க்கணும். என்னதான் சொன்னாலும் ஆனந்தி சொன்னது ஒரு வேலிடான பாயிண்டாக தான் நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஆனால் நீங்களும் பல முறை இந்த மாதிரி பாயிண்ட்டை முன்னுக்கு பின் முரணாகவும் சொல்லியிருக்கீங்க, பட் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேங்க, வேற வழி இல்லைங்க அப்படின்றது தான் ஒரு பாயிண்ட். இது ஒரு பக்கம் டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மூணு பேர் டிஸ்கஷன் தனியாக அந்த கார்டன் ஏரியாவில் ஒரு சைடு இருக்கும்ல, அங்கே போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அன்ஷிதா, பவித்ரா, ஆனந்தி இந்த மூணு பேர் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ தீபக் பார்த்தீங்களா இப்போ நிறைய இடத்துல ஓப்பன் அப் பண்ணுறாரு. இன்னைக்கு ஓப்பன் அப் ஆகி ரஞ்சித் சார் கிட்ட பா பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப ஷாக்கிங்காகவும் பயங்கரமாக இருந்தது, இதை நான் எதிரே பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுகிறாங்க.
அப்போ வந்து சொல்கிறாங்க பவித்ரா மற்றும் அன்ஷி ஆனந்தி பேசும்போது, எனக்கு தெரிஞ்சு வன்மத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு மஞ்சரி வன்மத்தோடு இருக்கிறாங்களோ, வன்மம் மாதிரி இருக்கிறாங்களோன்னு எனக்கு தெரில, அவங்க ஏதோ தோன்றதை அதை பண்ணிட்டு போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது, அப்படிலாம் கிடையாது, ஜாக்கு மாதிரிலாம் மோசம் இல்லைன்ற மாதிரி பவித்ரா பேசுகிறாங்க. எப்படி ஜாக்கு மாதிரிலாம் மோசம் கிடையாது, இதெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்கிறேனே, உங்களுக்கு ஜாக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு. ஜாக்கை பற்றி ஒரு நாள் நான் தான் சொல்கிறேனே, அந்த ஊர்க்கிழவி கேங்கு ஜாக்கோட நேம் எடுக்காம ஒரு நாள் தூக்கம் வராதுங்க. குறிப்பாக ஆனந்தி மற்றும் பவித்ரா, அதில் சொன்னால் பவித்ரா சோல் மேடம் இருக்காங்களே, ஹெவியாக அப்படி தான் பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா கூட எனக்கு கடுப்பாகுது, அவ கிட்ட அன்னைக்கு வெளியே போய் பர்சனல் விஷயத்தை பேசியிருக்கேன், அவ திரும்ப எடுத்துன்னு வந்து கேம்ல சொல்லி என்னை இரிட்டேட் பண்றா. அன்னிலிருந்து சௌந்தர்யா என்கிட்ட பிஹேவ் பண்றதே ரொம்ப வேற மாதிரி இருக்கு. எல்லா வாட்டியும் என்ன தான் நாமினேட் பண்றா, அடிக்கிறா, அது கேட்டால் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டேங்கிறா, வேற மாதிரி பேசுறா. நான் புலம்பிட்டு இருந்தேன், அவங்களே வாலண்டியரே கேட்டு அதை வச்சு நாமினேட் பண்றது எந்த விதத்தில் நியாயம்ன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. அது வேலிட் தான், பவித்ரா சொல்ற பாயிண்ட் வேலிட் தான். அந்த பொண்ணே விருப்பம் இல்லாத நீங்க கேட்டுட்டு கேட்டதை வச்சு அது பண்றது ரொம்ப தப்பு தானே மக்களே, மாற்று கருத்துல. ஸோ அந்த ரீதியில அவங்க பண்ண தப்பு தான். என்னதான் அது ஜென்ரல் டாப்பிக்காக இருந்தாலுமே ஸோ ஒரு பர்சனலாக சொன்ன விஷயத்தை எடுத்துன்னு போய் சொல்லக்கூடாதுல்ல, அது தப்பு தானே அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இங்கே நடந்துட்டு இருக்கு அன்ஷிதா கூட. உடனே தீபக் அந்த இடத்துல வந்து ஸோ மஞ்சரி பார்த்தா எனக்கு அப்படிலாம் தெரியல, அவங்க வந்து ஏதோ ஒரு பண்ணுறாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த மாதிரி வன்மம் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதாவால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. ஆக்சுவலாக வன்மம் அதிகமாக இருக்கிறது அன்ஷிதாக்கு தான். போன வாரம் ஜாக்லின் மேலேயும் இருந்தது, மஞ்சரி மேலேயும் இருந்தது. இந்த வாரம் ஃபுல்லாக ம மஞ்சரி மேலே தான் இருக்காங்க. அப்போ தீபக் வந்து கரெக்டாக சொல்கிறாரு, ஆக்சுவலாக அவங்களுக்கு என்னங்க ஸ்க்ரீன் பிளேஸ் வேணுங்க, அதுக்கு தாங்க இவங்க பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாம் வந்து ஒரு முன்னிலையில் போயிட்டு இருக்கீங்க, இப்போது அவங்கள உங்களை தாண்டணும், உங்களை பற்றி பேசணும், இல்லை நீங்கள் அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கணுன்றது தான் மஞ்சரிக்கு தேவை. இப்போ நீங்கள் உட்காந்துட்டு மூணு பேர் பேசிகிட்டு இருக்கீங்களா, அதுதான் மஞ்சரியோட ஹைலைட்டு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு எதிர்மறையாக சொன்னால் நீங்களாம் உட்காந்து பேசுவீங்களா, அதை தான் அவங்க பண்ணிட்டுருக்காங்க. ஸோ எக்ஸாக்டாக ஒரு வில்லி ரோல் தான் ப்ளே பண்ணிருக்கேன்ற மாதிரி தீபக் சொல்லிட்டு போயிடுறாரு. சொல்லிட்டு போகிறத முன்னாடி அந்த டாஸ்க்கை பற்றி, ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இதில் டாஸ்க் செலெக்ஷனே தப்பாக பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஆனந்தி சொல்லிட்டு இருக்கும்போது தீபக் சொல்றாரு, ஆக்சுவலாக அது வேற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கணும், நீங்கள் புரியாமல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னும் போது அதை தாங்க மஞ்சரி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தீபக் எக்ஸ்பிளைன் பண்ண வந்தார். நாளைக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு. கடைசியில் பார்த்தா மூணு பேரும் ஏஞ்சல், எப்படி மூணு ஏஞ்சல் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏஞ்சல் கிட்ட நம்ம சீக்கிரட்டை ரிவீல் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி தீபக் சரி சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பாருங்கன்ற மாதிரி தீபக் கிளம்பி போயிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உட்காந்துருந்தாங்கன்னா தீபக் மொத்தம் உண்மையை வளரிட்டு அவங்க நாளைக்கு எப்படிலாம் எஸ்கேப் ஆகலாம்னு யோசிச்சிருப்பாங்க. கரெக்டாக லாஸ்ட் மினிட்ல சுதாரிச்சுட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு தீபக் அவர்கள். ஓகே, இன்னொரு பக்கம் அன்ஷிதா என்னால் அக்செப்ட் பண்ண முடியாதுங்க, எனக்கு மஞ்சரி சொன்னது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அந்த அளவுக்கு நெகட்டிவ் வைப்ஸாக தான் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆனந்தியும் பவித்ரா என்ன சொல்கிறாங்க, இல்லை முத்துவும் மஞ்சரியை வந்து கேமுக்காக பண்ணுறாங்க, கேம் பிளே பண்ணுற மாதிரி தான் எனக்கு பல விஷயங்கள் தோணுதே தவிர்த்து மற்றது எதுவுமே எனக்கு பெருசாக தெரில மஞ்சரியை பற்றின்ற மாதிரி இவங்க மஞ்சரியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உள்ள பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து என்னை குரூப்பில் சேர்த்துக்கல அப்படின்ற மாதிரி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் விஷால் வந்து ஆறுதல் சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண்லாம் வந்து பயங்கரமான ஒரு அட்வைஸ், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் லைவ்ல போயிருக்கும், அந்த அளவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. எங்களுக்கெல்லாம் பொறாமையா இருக்கு, நீ நீ எல்லா குரூப்லேயும் போய் மிங்கிளாகி பேசிட்டு இருக்கேன், எங்களுக்கு அந்த குடுப்பனெல்லாம் கொடுத்து வைக்கல, நீ ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ பண்ணியிருக்கேன்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணி அவங்கள காம் டவுன் பண்ணி கூல் டவுன் பண்ணுறாரு. இதுதான் லைவ்ல நடந்துட்டு இருந்த சம்பவம். ஸோ நாளைக்கு ப்ரோமோ வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.